Thaiveedu February இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அங்காதிபாதம் நானூறு. உணவு முறை. எழுதியவர் பால சிவகடாட்சம். வாசிப்பவர் நிலாந்தி சசிகுமார். இளநீர் கொள்ள. மீறிடா துண்ட பின்பு மிக்கதங் கிளநீர் கொள்ளின் மாறிடா வாதபித்த சேற்பணம் சமமாய் மன்னும். மாறுமுள் வறட்சி வெக்கை பற்றிய சூடும் தீரும் மாறிடு மலச்சிக்கெல்லாம் மனந்தின்ன மனமுண்டாமே. அளவுக்கு மீறாமல் உண்ட பின்னர் இளநீர் குடிப்பதால் நீடித்திருக்கின்ற வாதபித்த சிலேத்தும தோஷங்கள் சமநிலைக்கு திரும்பும். தேக வறட்சி, வெக்கை, சூடு என்பன தீரும். மலச்சிக்கல் எல்லாம் மாறிவிடும். உணவு உண்ண மகிழ்ச்சி உண்டாகும். தின்னிதத்தோடு மேனி சிறந்தெழில் சிறந்து காட்டும். உன்னத நோய் கண் மாறும். உந்தியிற் பசியுண்டாகும். தன்னுடன் மகிழ்ச்சி உண்டாந் தக்க கண் குளிர்ச்சியாகும். மன்னிய மொழியினாலே அதிசுகம் அடைந்து மன்னும். விருப்பத்தோடு உண்ண மேனி சிறந்து அழகு தோன்றும். கடுமையான நோய்கள் மாறும். வயிற்றில் பசி உண்டாகும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். கண் குளிர்ச்சி அடையும். இனிய மொழியை உடையவளே மிகுந்த சுகம் உண்டாகும். பால் கொள்ள. மன்னிரவுண்ட பின்பு வற்றக் காய்ச்சிடும் ஆவின்பால் நன்னியமாகக் கொள்ளின் நயன நோய் நாடாதோடும். பன்னுதி பணங்களெல்லாம் சமித்திடும் பல நோய் மாறும். வண்ணமை தடித்து விம்மி வளர்ந்திடும் வடிவுண்டாமே. இரவு உணவை உண்ட பின்னர் நன்றாக வற்றக் காய்ச்சிய பசும்பாலை வழக்கமாக அருந்தி வந்தால் கண் நோய்கள் ஏற்படாது. உணவு நன்றாகச் சமிபாடடையும். பல நோய்கள் மாறும். உடம்பு பூரித்து வளர்ந்திடும். அழகும் உண்டாகும். வடிவுறுங் கனல் குறைந்து வளர்ந்திடுந் தாது விம்மிக் கடிவுறு வாதபித்த கபஞ்சமன் கொண்டு காணும் படியினிற் சுகமநேகம் பசுவின்பால் உண்ட பேர்க்கு. பிடிநடை மயிலஞ்சாயல் பெற்றநற் பேதையாளே. பெண் யானையின் நடையும் அழகிய மயிலின் சாயலும் உடைய பெண்ணே, உடலில் சூடு குறைந்து செழுமை உண்டாகும். இரத்தம், எலும்பு, தசை, தோல், மூளை என்னும் தாதுக்கள் பலமடைந்து பூரிக்கும். வாதம், பித்தம், கபம் என்னும் மூன்றும் தத்தமக்குரிய சமநிலையில் பேணப்படும். இவ்வாறாகப் பால் உண்போர்க்கு அநேக சுகங்கள் உண்டாகும். நெய் கொள்ள. பேதையே, சுடு சாதத்தினிற் பசுவின் நெய் பிசைந்து தின்றால் தாதுவும் வலுக்கும், உந்தி தனவாகும், பசி உண்டாகும். சீதமா முடம்புரத்த மடங்கிடும் வெப்புத் தீரும் வாதை செய் மலங்கழன்று மடிவுறுந் தாகந்தானே. பெண்ணே, சுடுசோற்றுடன் நெய்விட்டு பிசைந்து தின்றால் தாதுக்கள் பலமடையும், பசி உண்டாகும், உடம்பு குளிர்ச்சி அடையும், இரத்தம் அடங்கிடும், வெப்பு தீரும், துன்பம் தருகின்ற மலம் கழிந்து தாகமும் தணியும்.
தாகமாம் உடலந் தன்னிற் இரத்த தாததிக முண்டாம் சோகமில் லாமல் நல்ல சுகமுடற் தெளிவு உண்டாகும். போகமும் மிக வலுக்கும் புத்துருக்கிய நெய்யுண்டால். வாகுறக் குளிர்ந்து கண்ணு மண்டை நோய் மாறிப் போமே. உடலில் இரத்தத்தாது அதிகமாகும். துன்பம் இல்லாது நல்ல சுகத்துடன் தெளிவும் உண்டாகும். புத்துணர்ச்சி மிக வலுவடையும். புதிதாக உருக்கிய நெய்யுண்டால் அழகுறக் குளிர்ந்து கண்ணோய் மண்டை நோய் என்பன மாறிவிடும். சுகந்தம் பூச. மாறிலாச் சுகந்த மணமுள வருக்கமெல்லாம் தேறவே உடலந் தன்னிற் சிறப்பா அணியிற்றாத கூறியே வாதபித்த கபங்களுட் டனங் தீரும் வாரி தென்றறிந்தார் முன்னோர் மலர்மணங் கூந்தன் மானே. பூமணக்கும் கூந்தலையுடைய பெண்ணே, ஒத்துப்போகக்கூடிய இனிய மணமுள்ள வாசனைத் திரவியங்களை உடலில் நன்கு பூசி வந்தால் வாதம், பித்தம், கபம் என்பவற்றால் உண்டாகும் சூட்டு நோய்கள் தீரும் என்று எமது முன்னோர்கள் கூறி வைத்துள்ளார்கள். பூச்சூட. மணமுள்ள புட்ப சாதி வகை சூடின் மண்டை நோய்கள் குணமதாம் வெட்டை மேகங் குறைந்து கண்ணொளி உண்டாகும். கனமதாம் வாடை தன்னைக் கண்டிடல் மருந்து பாலாம் பணமதா நிதம் மன்னப் படைத்த பொற்பாவையாலே. நறுமணமிக்க பூவகைகளைச் சூடிக்கொண்டால் மண்டை நோய்கள் குணமாகும். வெட்டை எனும் மேக நோய் குறைந்து கண்ணில் பார்வை தெளிவாகும். கெட்ட வாடை பட்டால் எடுக்கும் மருந்து கெட்டுப் போய்விடும். செல்வம் என்றும் பெற்றிருக்கும் பொற்பாவையே அறிவாய். நீர் உண்ண. உணவின் பேதம். பாவையே, நீர் அண்ணாந்து பருகிடிற் செவியிரண்டும் நோவதாய் மந்தம் பற்றி நுடங்கிடு நோய்கள் சேரும். நாவினாற் கருமிக் குன்னி நண்ணிடும் காச ரோகம். வாவுமீன் கறிகடிதின்றால் அதி பித்தம் வயக்குமாமே. பெண்ணே, தண்ணீரை அண்ணாந்து குடித்தால் காதுகளிரண்டும் நொந்து மந்தமாகி முடங்கும் நோய்கள் வந்து சேரும். காரம் கூடிய கறிகளை மிகுதியாக சுவைத்து உண்டால் காசரோகம் வந்து சேரும். குளத்து மீன் வகை கறிகள் தின்றால் பித்தம் அதிகரித்து நடக்கும். வயங்கொ சீதளவூண் கொள்ளில் வாதம் பித்திப்புக் காணும் இயங்கிய கோழி யுண்டா லெழுந்திடும் பித்த மென்க. நயங்கொள் பா நெய் மோர் உண்டா நடந்திடும் வாத மென்க பயங்கொணற் பழ வர்க்கங்கள் பழகினும் வாதமுண்டே. குளிரான உணவுண்டால் வாதம் வந்து சேரும். கோழிக்கறியுண்டால் பித்தம் அதிகரிக்கும் என்பர். சுவைதரும் பால் நெய் மோர் உண்டால் வாதம் மேலோங்கும். இனிமை தரும் நல்ல பழ வர்க்கங்களை வழக்கமாக உண்டாலும் வாதம் உண்டாகும். வாதமாம் களி பிட்டாதி மத்திப்பு வளரும் காலை ஒது நீராகாரத்தை உண்ணினும் வாதமுண்டாம். பேத மிளிரைச்சி முட்டை கற்பித்த வாதமாகும் சீதமாங் கீரை தன்னைத் தினில் வாதம் நடக்கும் காணே.
களி, பிட்டு முதலியவை வாதமும் சோம்பலும் உண்டாக்கும். காலை நேரத்தில் நீராகாரம் உண்பவருக்கு வாதம் உண்டாகும். இறைச்சி, முட்டைக்கறி என்பன பித்த வாதத்தை உண்டாக்கும். குளிர்ச்சி பொருந்திய கீரை வகைகளைத் தின்றால் வாதம் மேலோங்கக் காண்பாய். நடக்குஞ் செம்மறி யின்நெய்பானற் கறிவாத மாகும். துடக்கில் வெள்ளாட்டு நெய்பால் சொல்லிய கறிகளெல்லாம் அடுக்குற வுண்ணில் வாத பித்தம் போமழகா மேனி. திடப்படும் மருந்துக்கெல்லாம் செப்பு நற்கறிதானாமே. செம்மறி ஆட்டின் நெய், பால், கறி என்பன வாதத்தை உண்டாக்கும். குற்றமில்லாத வெள்ளாட்டு நெய், பால் மற்றும் கறி என்பன அடிக்கடி உண்ணும் போது வாத பித்தம் போம். மேனி அழகாகும். உடலை வலிமையாக்கும் மருந்துகளுக்கெல்லாம் சொல்லக்கூடிய நல்ல பத்தியக் கறியாகும். கரியதாய்ச் சமைத்த நல்ல காய்கறி யுண்ணில் வாதம் பிறவிற் மற்றவையிற் பிஞ்சு பேசிடிற் சமமா மென்றே. அறிகுறி கந்த மூல மருந்திடில் வாத மாகச் செறியுமென் றுரைத்தா ரையுன் மறைகண்டார் செகத்தி லம்மா. நன்றாகச் சமைத்த காய்கறிகளை உண்டால் வாதம் வரும். எனினும் இவற்றின் பிஞ்சுக் கறிகளாயின் வாதம் சமனாகும் என்று அறிவாயாக. கிழங்கு, வேர் என்பவற்றை உண்டால் வாதமானது அதிகரிக்கும் என்று ஆயுள்வேதம் அறிந்தோர் இவ்வுலகத்தோருக்குக் கூறி வைத்தனர். சுகநெறி. செகத்தினிற் பிணியிலார்தந் தேகத்திற் சௌக்கியங் கேள். வகுத்த முப்பொழுது மித்தம் வதனத்தைச் சுத்தி செய்தல் தொகுத்தகுச் சதனாற் பல்லை முக்காலுந் துடைத்துக் கொள்ளல் அகத்தியஞ் சலமோர் ஆறிற் கழித்திட லதிகமாமே. உலகத்தோர் தமது தேகத்தில் பிணியில்லாது பாதுகாத்துக் கொள்ளும் ஒழுங்கு முறை பற்றிக் கேட்பாயாக. காலை, நண்பகல், மாலை ஆகிய மூன்று வேளையிலும் முகம் கழுவுதல், குச்சியினால் பல் துலக்குதல், ஆறு வேளை சிறுநீர் கழித்தல் என்பன நன்மை தருவதாகும். அதிகமாய்ப் பசி வந்தாலும் அளவறிந் தசனம் செய்தல், மெதுவதா யுடன்நடத்தல், வெந்நீரிற் குளித்தன் மூழ்கல், நிதமும் பால் மோர் பழங்கள் நெய்யுடன் இனிதா யுண்டல், புதியவிங் கிவைக்கும் வெந்நீ ருண்டிடல் புத்தியாமே. மிகுந்த பசியென்றாலும் தனக்குத் தேவையான உணவின் அளவறிந்து உண்ணுதல், உண்டபின் மெதுவாக நடத்தல், இவற்றுடன் வெந்நீரில் குளித்தல், தலை முழுகல், தினமும் பால் மோர் பழங்கள் நெய் என்பவற்றை விரும்பி உண்ணுதல், உண்டபின் வெந்நீர் குடித்தல் அறிவான செய்கைகளாகும். புத்தியாம் வாலி பஞ்சேர் பூங்கொடி மாரைச் சேர்தல் மெத்திர வினிற் பாலுண்ணல் வெய்யின் மாலையினிற் காய்தல் சொத்துறு சுகந்த கந்த பரிமளங் கூட்டிப் பூசல் முத்திய கிளங் கோலத்தில் முதுமை போய் வாலையாமே. இளமை மிக்க பெண்களைச் சேருதல், இரவில் பாலருந்துதல், மாலை வெயிலில் காய்தல், நறுமணமிக்க வாசனைத் திரவியங்களைப் பூசிக் கொள்ளுதல் போன்ற வாழ்க்கை முறைகளால் முதுமை நீங்கி இளமைப் பருவத்தைப் பேணலாம்.
வாலையா மிளநீ ருண்போம் மலசலத் தனையடக்கோம். சீலமார் மனங் குளிர்ந்த தெளிவான நீர் குடிப்போம். கோலமாங் காலை உண்டி கொள்ளுவோம் அரைத்த சந்தோட் அலகிற் புகையும் கொள்வோம் இடமில்லை நமனார்க்கே. இளமை தரும் இளநீர் உண்போம் மலசலத்தை அடக்கி வைக்கோம். பானையில் வைத்து குளிர்ந்த தெளிந்த நீரைக் குடிப்போம். காலை உணவு சிறப்பாக உண்போம். அரைத்த சந்தனம் மற்றும் அகில் புகையும் பெறுவோம். எமனார்க்கு எம்மிடம் வேலையில்லை. நமதாகும் மனையாளோடு நட்பகற் சேரமாட்டோம். சமனதாய்த் தென்றல் வீசித் தடவீற்றிருத்தல் செய்வோம். கெமனமாம் புணர்ச்சியின்கண் வலக்கை கீழ் கிடக்க வொட்டோம். எமன்தனக் கிருப்பிடம் தானேது நம்மூரிற் தானே. எமக்குரிய மனைவியோடு பகலில் உடலுறவு கொள்ளோம். மனதை அமைதிப்படுத்தும் தென்றல் வீசி எம்மைத் தழுவ வீற்றிருப்போம். புணர்ச்சியின் போது வலக்கையின் கீழ் கிடக்க மாட்டோம். எம்மைப் போன்றவர் வாழும் ஊரில் எமனுக்கு இடமேது? ஊறு நீர் சுருக்கி மோரைப் பெருக்கி நெய் யுருக்கி உண்போம். சீர்பெறு மாடை தன்னை தினந்தினங் கழுவிச் சேர்ப்போம். வாறுநீ ராறு தும்மல் மலம் வாயு மூன்று செய்வோம். பாருமென் பிடிமின்னாலே பயமில்லை எமக்குத் தானே. ஊர்க் கிணற்று நீரைக் கொதிக்க வைத்தும் மோரைப் பெருக்கியும் நெய்யை உருக்கியும் உண்போம். தூய ஆடைகளைத் தினந்தோறும் தோய்த்து உடுத்துவோம். ஆறு முறை தும்மலையும் மூன்று முறை மலம் வாயு கழித்தலையும் செய்வோம். பார் பெண்ணே, இவற்றைச் செய்வதால் எமக்குப் பயம் எதுவும் கிடையாது. எமக்குறு மனைவியன்றிப் பிறர்மனைக் கேக மாட்டோம். அமக்கமாய் நீரினுள்ளே முழுகுவோம் அதிக மோடோம். சமிக்கு முன் உண்ண மாட்டோம் இரவுறை தயிர் உண்ணோம் கமுக்கமாய் இருப்போ மாகில் என்செய்யும் காலனூளே? எமக்குரிய மனைவியைத் தவிர வேறு வீடுகளுக்குச் செல்ல மாட்டோம். மூச்சை அடக்கி நீரிலே மூழ்கி எழுவோம். அதிகமாக ஓட மாட்டோம். முன்னுண்ட உணவு சமிபாடடைய முன்னர் மீண்டும் உண்ண மாட்டோம். இரவு நேரத்தில் உறை தயிரை உண்ண மாட்டோம். அடக்கமாய் இருப்போமாகில் காலனின் விதி எனப்படுவது எம்மை என்ன செய்யும்? நன்றி.